சக்தி சம்பந்தத்தை வெளியிட்டுச் சொல்லாமல் ஏன் எப்படி என்று சொல்லத் தெரியாத ஒரு மாயையிலேயே துவைத பிரபஞ்சம் ஏற்படுகிறது என்று சொல்கிற அத்வைத சாஸ்திரத்தில் சிதானந்தமும் சாந்தானந்தமேதான். சாக்தத்திலேயோ அம்பாள் தன்னுடைய லீலானந்தத்திற்காகவே பிரபஞ்ச வியாபாரம் பண்ணுகிறாள் என்று சொல்லி உள்ளும் வெளியும் சகலமுமாக அவள் சாந்தமான காரியமில்லாத உள்ஞானம், சக்திமயமான காரியமயமான வெளிஞானம் இரண்டிலும் ஆனந்திக்கிற சிதானந்த ஸ்வரூபிணியாக இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறது. அத்வைதப்படி பரபிரம்ம தத்துவத்துக்கு வெளிஞானம் வராது, வர முடியாது, வரக்கூடாது. அதை துவைதத்தோடு சம்பந்தப்படுத்தினாலே இழுக்கு, அபச்சாரம். சாக்தத்தில் அப்படியில்லை. லீலானந்த ரசாஸ்வாதத்துக்காக, சுவையை பருகுவதற்காக அசையாத அந்தர்முக உள்முக பிரம்மம் அசைந்து கொடுத்து பகிர்முகமாவதும் வெளிமுகப்படுவதும் சக்தி மகிமையாகவே அதில் போற்றி ஸ்தோத்தரிக்கப்படும். நம்முடைய ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகமே இந்த விஷயத்தை தான் ஓஹோ என்று போற்றி புகழ்கிறது. ஜீவாத்மா தன்னுடைய தனி சக்தி காரிய ரூபத்திலேயே தெரிவதால் சாந்தத்தை குலைக்கும், அதிலே சாந்தம் கண்டு நிறை அடைவதற்கு இல்லைதான் என்றாலும் அம்பாளுடைய சக்தி விலாசத்தை அவனும் ரசித்து ஆனந்தப்படுவதற்கு வழியாக சாக்த மதம் இருக்கிறது. அத்வைதத்தில் நமக்கு புரிபட முடியாத மாயை என்று தள்ளிய துவைத பிரபஞ்சத்தையே சாக்தமானது அம்பாள் பண்ணும் லீலை என்று ரசிக்கும்படியாகச் சொல்கிறது. ஆகையால் ஜீவன் சர்வசக்தியாக அத்வைத ஐக்கியம் பெற முடியாது. அவன் சாந்த பிரம்மத்தில்தான் ஐக்கியம் பெற முடியும் என்றாலும் அவனும் கூட அவளுடைய சிதானந்தமான சக்தி விலாச ஆனந்தத்தை அவள் கூடவே தானும் பங்கு போட்டுக்கொண்டு அனுபவிக்க முடியும் என்று சாக்தம் காட்டுகிறது. ஆச்சாரியாளைப் போல் அத்வைத அனுபூதி பெற்றவர்களும் இந்த மாதிரி நிலையில்தான் லோக காரியங்கள் பண்ணியதும் பக்தி பண்ணியதும். ஆனாலும் ஒரு ஜீவனை சாந்த லட்சியத்திலேயே ஒரே குறியாக போக பண்ண வேண்டும் என்பதே அத்வைத சாஸ்திரங்களை பண்ணியவர்களின் லட்சியம். ஆதலால் இந்த அம்சத்தை அவர்கள் விஸ்தாரம் செய்வது இல்லை. அப்படி போக முடியாதவர்களுக்காக ஏற்பட்ட சாக்தம் முதலிய பக்தி சம்பிரதாயங்களில்தான் நன்றாக உடைத்து பகவத் லீலா அனுபவ ஆனந்தத்தை சொல்வது. சில இடங்களில் அதுவே அத்வைத ஆனந்தத்துக்கும் மேலே என்று கூட சொல்லியிருக்கும். சக்தியில் இருந்தே லீலை உண்டாவது, லீலை செய்வதிலேயே ஆனந்தம், பேரானந்தம். அதனால்தான் அம்பாளுடைய சக்தியை சொல்ல வந்த பாகத்துக்கே ஆனந்த லகரி என்று பேர் இருப்பது. சக்தியையும் சித்தையும் ஐடென்டிக்கலாக சொல்லியிருக்கிறது என்றேன் அல்லவா? அதற்கேற்ற ஆனந்த லகரி ஸ்லோகம் ஒன்றில் ஸ்லோகம் 8 சிவானந்த லகரி என்றே வருகிறது. பஜந்தி துவாம் தன்யா கதிஜன சிதானந்த லகரீம். ரொம்பவும் பாக்கியசாலிகளாக இருக்கப்பட்ட சிலரே உன்னை சிதானந்த பிரவாகமாக தெரிந்து கொண்டு உபாசிக்கிறார்கள் என்று அர்த்தம்.
சௌந்தர்யலஹரி அழகு பிரவாகம் அம்பாளை பிரத்யக்ஷ தரிசனம் பண்ணுகிறவர்களுக்கு தான் தெரியும் என்று இல்லாமல் ஆச்சாரியாளுடைய வர்ணனையைக் கொண்டே எல்லோரும் மனக்கண்ணால் பார்த்து தெரிந்து கொண்டு அனுபவிக்கும்படி கிடைக்கிறது. ஆனால் அவளுடைய சக்தி லகரியான சிதானந்த லகரியோ கதிச்சன தன்யா என்று சொன்னபடி அபூர்வமான சில பாக்கியசாலிகளுக்கே அனுபவத்தில் கிடைக்கிறது. சித் ஆனந்தம் என்கிற பெரிய தத்துவம் நமக்கு தெரியாமல் புரியாமல் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். அவளுடைய சௌந்தரியமே நமக்கு ஆனந்தம் தரத்தானே செய்கிறது. அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனமே பேரானந்தமான மோட்ச பரியந்தம் எல்லாம் தரக்கூடியது தானே. அதனால் நம்மாலும் அறியக்கூடிய அதிலேயே திருப்தி சந்துஷ்டி பெறுவோம். அத்வைதம் ஸ்ரீவித்யா சாஸ்திரம் இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமை பற்றி சொல்ல நிறைய உண்டு. ஒற்றுமை என்றால் ஒற்றுமைதான், ஒன்றாக போய்விடுவதுதான். அப்படி சாதனானந்தத்தில் சாதனை முடிவில் ஜீவன் பிரம்மமாகவே ஒன்றி ஒற்றுமை அடைகிறான் என்று அத்வைதமாகவே முடிப்பதில் பிரம்ம வித்யா என்ற அத்வைத சாஸ்திரம், ஸ்ரீவித்யா என்ற சாக்த சாஸ்திரம் இரண்டும் ஒற்றுமையாக இருக்கின்றன. முடிவான நிலை பற்றி ஒற்றுமையாகச் சொன்னாலும் சிருஷ்டியை பற்றி இரண்டும் கொஞ்சம் வேற்றுமையாக அபிப்பிராயப்படுகின்றன. ஒன்று பிரம்ம வித்யை விவர்த்தவாதம் என்பதாகவும், மற்றது அதுதான் ஸ்ரீவித்யை ஆபாசவாதம் என்பதாகவும் சொல்கின்றன. விவர்த்தம் என்றால் போலி தோற்றம், கயிறு பாம்பு போல தோன்றுவது போலி தோற்றம். கயிறுதான் நிஜம், பாம்பு பொய். கயிறு பாம்பு என்று இரண்டு வேறு வேறாக இல்லை. அந்த நிஜமேதான் இந்த பொய்யாக தெரிகிறது. அப்படி நிஜ பிரம்மமேதான் பொய்யான ஜீவ ஜகத்தாக தெரிகிறது என்பது அத்வைத கொள்கை. ஆபாசம் என்றால் பிரதிபிம்ப பிரகாசம். சூரியன் ஜலத்துக்குள் பிரதிபிம்பமாக பிரகாசிப்பது ஆபாசம். இப்படித்தான் அகண்டமான சித் சக்தியே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் பிரதிபிம்பித்து ஜீவ ஜகத்துக்களாக ஆகிறது என்பது சாக்த கொள்கை. மூல சூரியன் இல்லாமல் பிரதிபிம்பம் இல்லவே இல்லை. அதுவேதான் இப்படி தெரிவது. அதாவது உள்ளூர அத்வைதம்தான். ஆனால் வெளியிலே சூரியன் வேறே பிரதிபிம்பம் வேறே என்று இரண்டு இருக்கத்தானே செய்கின்றன. அந்த அளவுக்கு பிரதிபிம்பத்திற்கும் ஒரு சத்தியத்துவம் இருக்கத்தானே செய்கிறது. இதே மாதிரி ஜீவ ஜகத்துக்களுக்கும் ஒரு சத்தியத்துவம் உண்டு என்று சாக்தம் சொல்கிறது. அத்வைத மாதிரி அவை மித்தியை பொய் என்று சொல்லவில்லை. எப்படி எதற்காக மாயத்தோற்றம் ஏற்பட்டது என்ற கேள்விக்கே இடமில்லாமல் அத்வைத சாஸ்திரம் அடித்து தள்ளுவதால் மித்தியை என்று ஒதுக்கச் சொல்கிறது. சித் சக்தியே லீலா நிமித்தம் பலவாக பிரதிபிம்பித்து ஆட்டம் போடுகிறாள் என்று சொல்லும் சாக்த சாஸ்திரம் ஜீவ ஜகத்தை வைத்துக்கொண்டே நம்முடைய இந்திரியங்கள் ஜெகத் தருகிற வெளி சாமான்கள் முதலியவற்றை உபகரணங்களாக உபயோகப்படுத்திக் கொண்டே இவற்றை விட ரொம்ப நிஜமான நிரந்தர நிஜமான பிரம்மத்தில் ஐக்கியம் அடைய வேண்டும் என்கிறது.
அந்த ஐக்கியமான முடிவு ஸ்தானம்தான் நமக்கு வேண்டியது. நாம் சாதனை என்று எதுவும் செய்யக்கூடியதும் அதற்குத்தான். ஆரம்ப சாதனம் நாம் எப்படி தனி ஜீவன் என்று உண்டானோம், ஜெகத் எப்படி உண்டாச்சு என்பது பற்றி நாம் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கு இல்லை. அது விவர்த்தமாக இருப்பதாலும் நமக்கு லாபமில்லை, ஆபாசமாக இருப்பதால் நஷ்டமும் இல்லை. அதனால் இந்த இரண்டு சாஸ்திரங்களும் மாறுபட்டு பேசுவதற்கு இம்பார்ட்டன்ஸ் தர வேண்டாம். நடக்க வேண்டியதை நடக்க பண்ணி முடிவாக அடைய வேண்டிய நிலையை பற்றி இரண்டும் ஒன்றாகவே சொல்வதால் அதையே எடுத்துக்கொள்வோம். மித்தியை என்று எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு போகக்கூடிய தீரர்கள் அப்படி போகட்டும். நாமோ குழந்தைகள், சொப்பே நிஜம் என்று விளையாடுகிற குழந்தைகளாக அம்மாவுடன் விளையாடுவோம். அவளே தரவேண்டியதுகளை அந்தந்த சமயத்தில் தந்து அப்புறம் அவளும் நாமும் ஒன்றாகிவிடும் அனுகிரகத்தை பண்ணுவாள். அத்வைத சாக்த சாஸ்திரங்களின் ஒற்றுமை வேற்றுமைகளில் பேசிக்காக ஏதோ கொஞ்சம் சொன்னேன். இவ்வளவு போதும். ரொம்ப அதிகம் போனால் ஒரே அறிவாராய்ச்சி எட்டாத தத்துவங்களைப் பற்றிய ஹைப்போதெட்டிக்கல் அறுதியிட்டு முடிவு செய்யாத அபிப்பிராயங்களையே முடிந்த முடிவு மாதிரி பிடித்துக்கொண்டு குஸ்தி பிடிக்கிறது என்றுதான் போகிறது. இப்படி நமக்கு விஷயம் அழகு ரூபமான தாயாராக இருக்கப்பட்ட அம்பாளிடம் அன்போடு மனசை பதிப்பது, அதற்காகத்தான் சௌந்தரிய லகரியை எடுத்துக்கொண்டது. அதில் தவிர்க்க முடியாமல்தான் தத்வார்த்தங்கள் சொல்ல நேர்வது. சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அத்வைதத்தில் பிரம்மம் என்பதாக சொல்லப்படும் காரியமில்லாத ஆதார தத்துவத்தின் இடத்தில் சிவம் என்பதை சாக்தம் சொல்கிறது. காரியம் இல்லாவிட்டாலும் சின்மயமாக, சித்மயமாக, அதாவது ஞானமயமாக இருப்பது பிரம்மம் என்பது அத்வைத வேதாந்தம். சாக்த சித்தாந்தத்தில் இந்த சித்தின் இடத்தில் சக்தியை சொல்லியிருக்கிறது. அவள் ஞானமயம் மட்டும் இல்லை, சக்திமயமும் ஆனவள் என்று அழுத்தி சொல்லி அதனால்தான் அவளுக்கே சக்தி என்று பேர் கொடுத்திருக்கிறது. அத்வைத பிரம்மம் அப்படியே சாந்தமாக தன்னில் தானே அடங்கி இருக்கிறது. சாக்தத்திலோ சாந்த சிவனுக்கு உள்ளே உள்ள சக்தியை, பவரை, எனர்ஜியை சொல்லி அறிவோடு கூட ஆற்றலாகவும் இருக்கப்பட்ட அவளது விலாசம் துவைத லீலைகளாக வெளிப்படுவதை சொல்லியிருக்கிறது. அத்வைதத்தில் அதன் பெயரே காட்டுகிறபடி பிரம்மம் ஒன்றே சத்தியம். அதற்கு இன்னொன்றாக துவைதமாக தெரிகிற எதுவும் மாயையால் ஏற்பட்ட பொய்த் தோற்றம்தான். அந்த மாயையோடு பிரம்மத்திற்கு சம்பந்தம் கிடையாது. அந்த மாயை என்ன, எப்படி உண்டாச்சு என்பதெல்லாம் விளக்க முடியாத புதிர். நமக்கு இந்த ஆராய்ச்சி வேண்டியதும் இல்லை என்கிறது. நமக்கு வேண்டியது மாயை அழிந்து போய் இருக்கிற ஒரே சத்தியத்தின் சாட்சாத்காரத்தை, பிரத்யக்ஷ அனுபவத்தை பெற வேண்டியதுதான் என்று சொல்லி அதற்காக ஞான மார்க்கத்தை வகுத்துக் கொடுக்கிறது. சாக்தத்தில் சக்தி சகிதமாக சிவத்தின் இச்சையின் மீதே லீலானந்த நிமித்தமாக துவைதம் உண்டாக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. இதிலேயும் மாயாசக்தி ஒரு அம்சமாக வருகிறது.
அந்த விஸ்தாரங்கள் இப்போது வேண்டாம். பிரம்மமேதான் மாயையால் ஜீவனாகத் தோன்றுவது. ஞான மார்க்கத்தை பின்பற்றி மாயையை போக்கிக் கொண்டால் ஜீவனே பிரம்மமாகி விடுவான் என்று அத்வைத சாஸ்திரம் சொல்கிறது. அடிப்படையில் ஜீவனும் சிவனும் ஒன்று, முடிவான மோட்சத்திலும் ஒன்றாகி விடுகிறார்கள் என்று சாக்தத்தில், குறிப்பாக ஸ்ரீவித்யா தந்திரத்தில் நன்றாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறது. துவைதம், விசிஷ்டாத்வைதம், சித்தாந்த சைவம், சைவ சித்தாந்தம், ஸ்ரீகண்ட சைவம், சிவாத்வைதம், காஷ்மீர சைவம் என்று உள்ள மத சம்பிரதாயங்கள் நான் சொன்ன ஆர்டரில் அத்வைதத்திற்கு அடியோடு வித்தியாசமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு கிட்டே போய் காஷ்மீர சைவம் ரொம்பவே கிட்டே வந்து விடுகிறது. அதைவிடவும் அத்வைதமாகவே ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை ஸ்ரீவித்யில் தான் சொல்லியிருக்கிறது. துவைத சிருஷ்டி பற்றித்தான் இரண்டுக்கும் வித்தியாசம், மோட்சத்தை பற்றி வித்தியாசமில்லை. அத்வைதத்தில் துவைதம் என்பது வெறும் மாயா கல்பிதம்தான் என்று ஒரே அடியாக அதை அடித்து தள்ளச் சொல்லியிருக்கிறது. ஸ்ரீவித்யை முதலான சாக்த தர்சனங்களில் அதை பிரம்ம சக்தியான பராசக்தியினால் உண்டாக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறது. இத்தனை துவைதங்களும் அந்த ஒரே பராசக்தி உள்ளே புகுந்து கொண்டு பண்ணும் விளையாட்டுத்தான். இதை அப்படியே விளையாட்டாகவே பார்த்து பழகு. நன்றாக பழகின அப்புறம் நீ மட்டும் என்ன, அதே சக்தியினால் அதிலிருந்தே அதை கொண்டே உண்டானவன்தானே. இது தெரியாமல் அவளே தானே ஒரு மாயாசக்தியால் உன்னை வேறாக நினைக்கச் செய்திருக்கிறாள். இந்த மாயா பந்தத்தை அவளை பிரார்த்தித்து இந்த ஸ்ரீவித்யா சாஸ்திரப்படி சாதனைகள் பண்ணி போக்கிக் கொண்டு விடு. மாயையை கடந்து ஆதார சக்தியிலேயே ஒன்றுபட்டு அப்படியே அந்த ஆதார சக்தியும் ஒன்றுபட்டிருக்கிற ஆதாரமான சாந்தத்தில் அத்வைதமாக ஐக்கியம் ஆகிவிடு என்று சொல்லி முடித்திருக்கிறது.